A S M INFO viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Rajalakshmi, Siddha physician. So இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, காதுகளில் ஏற்படும் இரைச்சலை சீர் செய்ய நம்ம என்ன மாதிரியான விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ காதுகளில் ஏன் இரைச்சல் வந்து ஏற்படுது? நார்மலாக வெளியில் கேட்குறது நமக்கு என்ன இருக்குதோ அது கேட்கணும். ஆனால் அந்த சவுண்டானது உள்ளே நம்ம காதுகளுக்கு உள்ளே போய் நமக்கு சரியாக நம்ம உணரும் வகைகளில் ஏதோ தடை கற்கள், அந்த அலைகள் கற்றைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதோ ஒரு தடுப்புகள் இருப்பதனால தான் நமக்கு அந்த சவுண்ட்ஸ் வந்து என்ன அப்படின்னா ஒரு இரைச்சல் போன்று ஏற்படும். ஸோ இந்த மாதிரி இரைச்சல் போன்று ஏற்படுவதற்கு என்ன காரணங்கள் இருக்கலாம் அப்படின்னா, நார்மலாகவே நம்ம காதுகளில் வந்து நம்ம நம்ம உடம்பு நிலையை வந்து சீராக வைத்துக்கொள்வதற்கு, ஹோமியோஸ்டாட்டிஸாக வைத்துக்கொள்வதற்கு நிறைய உறுப்புகள் வந்து இருக்குது. அதே மாதிரி மூணு சர்க்குலர் செமி சர்க்குலர் கேனால்ஸ் அப்படின்னு இருக்கும். இதில் நீர்த்துவம் வந்து இருக்கும். இந்த நீர்த்துவத்தில் போன்றவையில் குறைபாடுகள் போன்றவை ஏற்பட்டாலும் இந்த சவுண்டு கடத்துவதில் பிரச்சனைகள் ஏற்பட்டு நமக்கு இரைச்சல் போன்றவை வந்து ஏற்படும். ஸோ யூஸ்வலாக வந்து பார்த்திங்கன்னா இதற்கு நிறைய கண்டக்ஷன் டெஸ்டெல்லாம் வந்து ஏற்படுவாங்க. ஸோ அப்போ அந்த ஹியரிங் லாஸ் எவ்வளோ மாதிரி இருக்குது, அது நர்வஸா சென்சரியா, அதாவது நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களா இல்லை சென்சரி சம்மந்தப்பட்ட விஷயங்களா அப்படின்னு சில டெஸ்ட்லாம் எடுத்து மருத்துவர்கள் வந்து இருப்பாங்க, சொல்லுவாங்க. பட் மேஜராக இருக்கக்கூடிய காரணங்கள் என்ன அப்படின்னா, அதற்குள்ள அந்த கடத்தக்கூடிய இடங்கள்ல இருக்கக்கூடிய அந்த நீர்த்துவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ளூயிட் சீராக இல்லாமல் இருக்கிறது, அதனுடைய எலக்ட்ரோலைட்ஸ் சீராக இல்லாமல் இருப்பது. ஸோ இந்த மாதிரி காரணங்களால தான் என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு காதுகளில் வந்து இரைச்சல் ஏற்படும். ஒரு சிலருக்கு ஒரு காதில் இரைச்சல் ஏற்படும், ஒரு சிலருக்கு மற்றொரு காதுகளில் இரைச்சல் ஏற்படும். யூஸ்வலாக இந்த காதுக்கும் இந்த மூக்குக்கும் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர்பு வந்து இருக்கும். அதனால தான் யூஸ்வலாக நம்ம சில சமயம் காதில் ஏதாவது கோல்டு வந்துச்சு அப்படின்னா இழுத்து இழுத்து நமக்கு காதுகளில் வந்து வலிகள் போன்றவை ஏற்படும். இதில் அடைப்புகள் போன்றவை ஏதாவது இருந்தது அல்லது இன்ஃபெக்ஷன்ஸ் போன்றவை இருந்தது, ஒரு சளி மாதிரி இருந்ததுன்னா அப்போ அந்த சவுண்டு ட்ராவல் பண்ணுறப்ப இந்த நீர் இந்த சலம் மாதிரி இருக்கிறது ஒரு ஹிண்ட்ரன்ஸாக இருக்கும். ஸோ நார்மலாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஊதுகுழலில் அப்படியே நம்ம ஊதுனோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சவுண்டு அப்படியே இதாக போகும். அப்படி இல்லாமல் அதில் நீர் வேறு ஏதாவது ஒரு குளகுளப்பு தன்மை என்ன நம்ம ஊதும் பொழுது அந்த சவுண்டு வந்து ஃப்ரீயாக ட்ராவல் ஆகாது, ஒரு தடுப்பணைகள் இருந்து வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதுவும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு காதுகளுக்கு இரைச்சல்கள் போன்றவை வந்து ஏற்படும். அது மாதிரி இந்த நம்ம சொன்ன பார்த்தீங்களா அந்த ஃப்ளூயிட்ஸ், அதில் எலக்ட்ரோலைட்ஸ் சீராக இல்லாமல் இருக்கிறது. ஸோ நம்ம நிறைய பதிவுகளில் வந்து சொல்லியிருப்போம், கிட்னியோடது பாதிப்புகள் இருந்தாலும் நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது வந்து காதுகளில் வந்து பிரச்சனைகள் வந்து ஏற்படும் அப்படின்னு. ஸோ ஆக்சுவலாக என்ன அப்படின்னா கிட்னியோட ஃபில்ட்ரேஷன் ரொம்ப சீராக இல்லை, எலக்ட்ரோலைட் சில பேர் பார்த்தீங்கன்னா கிட்னி ஃபெயிலியர் ஏற்பட்டிருக்காது, ஆனால் அவங்க அந்த உப்புக்கள்லாம் சீராக வந்து இருக்காது. மேபி டீஹைட்ரேஷன் இந்த மாதிரி நிலைமைகளில் என்ன அப்படின்னா சோடியம்லாம் ரொம்ப குறைஞ்சு போயிருக்கும், பைகார்பனேட்ஸ் இதெல்லாம் சீராக இல்லாத நிலையில் இந்த எலக்ட்ரோலைட்ஸ் கிட்னி இதில் நம்ம இது பண்ணுறப்ப அது உடலில் உள்ள எல்லா ஃப்ளூயிட்ஸ்லேயும் அதோடைய பிர பிரதிபலிப்பு வந்து இருக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு மாதிரி தலை சுத்தல் இருக்க மாதிரி இருக்கும், காது இரைச்சலாக இருக்க மாதிரி இருக்கும், ஒரு நிலை தடுமாற்றம் போன்றவை வந்து இருக்கக்கூடிய ஒரு இது இருக்கும். இன்னொரு சிலருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளூயிடே அந்த கேனலில் சீராக இல்லாமல் ஒரு பக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போவும் நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி இரைச்சல் வந்து இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் இருக்குது. என்ன காரணம் அப்படின்னு பார்க்கணும். முதல் நிலையா இன்ஃபெக்ஷன், மூக்கு சம்பந்தப்பட்டதா, மூக்கு காது தொண்டை இந்த இதில் ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கான்னு பார்த்து அந்த இன்ஃபெக்ஷனை சரி செய்யக்கூடிய வகைகளில் நம்ம சிகிச்சை முறை எடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த காது இரைச்சல் வந்து சரியாயிடும். இதை ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்க்கணும். ஏன்னா வரக்கூடியவர்கள் என்னென்னா எனக்கு மூன்று வருடம் இருக்குது, நான்கு வருடம் இருக்குது, ஐந்து வருடம் இருக்குன்னு குரானிக்காக ஆகி தான் வர்றாங்க. ஸோ நமக்கு ஸ்டார்டிங்கே ஒரு இரைச்சல் இருந்ததுன்னா நம்ம தாமதிக்காமல் ஏதோ ஒன்று தானே விட்டுருவோம், கொஞ்ச நேரம் இருக்குது இப்படி தட்டி விட்டா சரியாயிருது அப்படின்னு நம்ம நினைக்காம மருத்துவரை வந்து விரைந்து பார்க்கணும், ரொம்ப முக்கியம். அடுத்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சிறுநீரக சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, இல்லை எனக்கு சளியெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம எலக்ட்ரோலைட்ஸை பார்க்கணும், நம்ம கிட்னி ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். பார்த்து அதற்கேற்றவாறு நம்ம வந்து சிகிச்சை மேற்கொள்ளணும். ஏன்னா சோடியம் வந்து கம்மியாக இருக்கா ஜாஸ்தியாக இருக்கான்னு பார்த்து ஸோ அதில் ஏற்றவாறு நம்ம உணவில் வந்து சோடியம் வந்து எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த இரைச்சல் வந்து நமக்கு சரியாயிடும். அடுத்து அந்த கேனலில் ஃப்ளூயிட் சீராக இல்லாமல் நமக்கு ஒரு நார்மலான ஒரு ஸ்டெபிலைசேஷன் நமக்கு உடல் அந்த இதை வந்து நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியலனாலும் இந்த அதிர்வு வந்து ஏற்படும். ஸோ அப்போ வந்து எந்த பக்கம் நமக்கு இரைச்சல் இருக்கிறதோ அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய கைகளை நல்லா நீட்டிக்கணும். நீட்டிட்டு நமது காதுகள் இருக்குது பார்த்தீங்களா, மடல்கள், இந்த தலை, அதை வந்து அந்த கை மேலே வச்சு சாய்த்து படுக்கணும். ஸோ அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னா தற்காலிகமாக அந்த ஃப்ளூயிட் வந்து ஒரு ஒரு இடத்துல இல்லாமல் கொஞ்சம் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த இரைச்சல் வந்து குறைய ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பண்ணி பாருங்கள் எது இருக்குன்னு. வெகு நாட்களாக வந்து நம்ம வந்து விடக்கூடாது. அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேப்பிங் எக்ஸசைஸ் இருக்குது. இந்த காதுகள் இருக்குது பார்த்தீங்களா, மடல்கள், இந்த இதுலேருந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்து என்னென்னா பின்னாடி எடுக்கணும். அதாவது நம்ம பிடரி இருக்குது பார்த்தீங்களா இந்த இடத்துல, இந்த சென்டரில். ஸோ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ரெண்டு விரல்களை வச்சுட்டு அதன் மீது இந்த ரெண்டு விரல்கள் மேலே இந்த வலது கையோட நடு விரலை வச்சுட்டு அதன் மீது இந்த ஆள்காட்டி விரலை வந்து இப்படி வைக்கணும். நான் இப்படி வச்சுருக்கேன், பட் இதை அப்படியே நீங்கள் பின்னாடி திருப்பி வச்சுட்டு இது என்ன பண்ணும்னா இதுலேருந்து இப்படி கீழே கீழே அப்படி இந்த இந்த விரலை வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளோட அந்த மண் மண்டை ஓட்டின் மீது அப்படி தட்டணும். ஸோ எவ்வளோ நேரம் தட்டணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் டைம்ஸ் கண்டினியூஸாக டேப் பண்ணணும். டேப் பண்ணிவிட்டு திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து ஃபிஃப்டீன் டைம்ஸ் கண்டினியூஸாக டேப் பண்ணணும். இது மாதிரி ஒரு டென் டைம்ஸ் நம்ம டேப் பண்ணாலே போதும். இது பண்ணும்பொழுது நமக்கு என்ன வித்தியாசம் தெரியும்னா நம்முடைய காதுகளில் இரைச்சல் வந்து குறைந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இதை தொடர்ந்து பண்ணும்பொழுது என்னென்னா இது மெயினாக யாருக்குன்னா அந்த ஃப்ளூயிட்ஸ் வந்து அந்த அளவு சீராக இல்லாமல் இருப்பவர்களுக்கு இந்த கை எக்ஸசைஸ், இந்த டேப்பிங் எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். இல்லை எனக்கு ரத்தத்தில் சர்க்கரை சாரி அந்த எலக்ட்ரோலைட் சீராக இல்லாமல் கிட்னி ப்ராப்ளத்தால் வந்திருக்குன்னா அதற்கு தகுந்த வகையில் இருக்கும். சோடியம் கம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, இல்லை பொட்டாசியம் அளவு சீராக இல்லைன்னா அதற்கேற்றவாறு உணவு முறைகளை வந்து எடுத்தோம்னா நல்ல பலன்களை வந்து தரும். சோடியம் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததுன்னா நீர்த்துவமான உணவுகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இங்கே இன்ஃபெக்ஷன்ஸ்னால தான் வந்திருக்கு அப்படின்னா மருத்துவரிடம் பார்த்து உரிய மருந்துகள் எடுக்கணும். ஆனால் அதற்கு முன்னாடி நம்ம நார்மலாகவே வீட்டில் என்ன பண்ணலான்னா நம்ம ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஒரே ஃபார்முலா தான். நல்ல வெது வெதுப்பான வெந்நீர் ஒரு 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 two fifty M L three hundred எம்எல்ல நல்லா ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் கலந்து அப்படியே கட கட கடகடன்னு குடிச்சிடணும், ஒரு கேப் விடாமல். ஸோ அந்த மாதிரி எடுத்தோன்னா ஸ்டார்டிங் இப்போ தான் டூ டு த்ரீ டேஸில் இந்த மாதிரி அடிக்கடி, அதாவது நான் சொல்கிறது ரொம்ப லாங் டூரேஷன் வர வேண்டாம், எனக்கு ஒரு ஒன் செகண்ட் டூ செகண்ட்ஸ் அப்படி வந்துட்டு போகுதுன்னா அதான் உங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ். அப்போவே இந்த மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இன்ஃபெக்ஷன் ஸ்பா ஸ்டாப் ஆகிடும். ஸோ எந்த முறையால் இருக்குது அப்படின்னு பார்த்து அதற்கு தகுந்த வகையில் நம்ம சிகிச்சை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா காதிரைச்சல் அப்படிங்கிறது இருக்காது. நன்றி.